இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடி அமாவாசையில் நம்ம என்ன விஷயம் செய்யலாம், என்ன விஷயங்களை செய்யக்கூடாது, இந்த நாளில் புதிய காரியங்கள் தொடங்கினா வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்ன? பலருக்கு அமாவாசையில் எந்த விஷயமும் செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அது சரியா தவறான்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த அமாவாசையினுடைய வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசை தினத்தில் இதுவும் ஒன்றுங்க. இந்த நாளை நீங்கள் கடைபிடித்த விதிமுறைகளை விட சற்று கூடுதலாக நீங்கள் அமாவாசையில கவனம் செலுத்தி வழிபடணுமா. ஆடி அமாவாசையில தான் சில விஷயங்களை மறந்து செய்யவோ செய்யாமல் இருந்துவிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆடி அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கலான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இந்த ஆடி அமாவாசை பொறுத்தவரை என்ன விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய தட்சிணாய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தான் ஆடி அமாவாசை அமைஞ்சிருக்கு. மகாவிஷ்ணு உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தூங்க செல்லக்கூடிய இந்த காலத்தில் தங்களுடைய சந்ததியினரை காத்து ஆசைகள் வழங்கி நன்மைகள் பலவற்றை வழங்குவதற்காக தான் பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை தினத்தில் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுது. அதனால் தாங்க ஆடி மாதத்தில் இறை வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆம் ஆண்டில் ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமையில அமைஞ்சிருக்கு. சூரியன் சந்திரன் பார்த்தீங்கன்னா குரு ஆகிய சக்திகள் வந்து இணைந்த இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மை காத்து வழி நடத்தக்கூடிய நம்முடைய முன்னோர்களை வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். ஆடி அமாவாசைனால நீங்கள் ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளை புனித நீராடுவது, நீர்க்கரைகளை பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுன்னு, அந்தணர்கள் ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது, காகத்திற்கு நீங்கள் சாதம் கொடுப்பது போன்றவை முக்கியமான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் நீங்கள் சில விஷயங்களை மறந்து கூட செய்யாமல் இருப்பது மிக மிக அவசியம்னு சொல்லுவாங்க. இதனால் முன்னோர்கள் மனம் மகிழ்வதோடு நமக்கு முன்னோர்களுடைய முழு ஆசையும் கிடைக்க செய்யுமா. ஆடி அமாவாசையில் செய்யக்கூடாதவை என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி அமாவாசையில் நீங்கள் பிறரிடம் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. பணம் மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை நீங்கள் மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்காதீங்க. ஆடி அமாவாசையில் நீங்கள் வாசலை பூஜை அறையிலோ கோலம் போடக்கூடாது.
அதே போல் வாசலை தண்ணீர் மட்டும்தான் தெளித்து பெருக்கிடணும். மறந்தும் கூட வாசலை கோலமிடாதீங்க. ஆடி அமாவாசையில் நீங்கள் உங்கள் முன்னோர்கள் வணங்கி படையல் வைக்காமல் இருந்தீங்கன்னா கட்டாயமாக காகத்திற்காவது வீட்டிற்கு வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சப்படாமல் எடுத்து வைக்கணும். அமாவாசையில் நீங்கள் தலைமுடி வெட்டுதல்னு நகம் வெட்டுதல் போன்ற செயல்களை எதுவுமே செய்யாமல் இருக்கணும். அமாவாசையில் நீங்கள் வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்காதீங்க, உண்ணவும் உண்ணாதீங்க. ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு நாளாக இருக்கக்கூடிய அமாவாசையில் அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாதுன்னு ஐதீகமாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசையில் நீங்கள் காலையிலேயே வீட்டையோ சமையல் அறையோ இல்லையா பூஜை அறையோ சுத்தம் செய்யாதீங்க. காலையில் நீங்கள் இந்த நாள் நீண்ட நேரம் தூங்காதீங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போட்ட உணவுகளை வீட்டில் உள்ளவங்க மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க, மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. விருந்தினர்கள் அழைத்து யாருக்காவது உணவளிப்பதாக இருந்தீங்கன்னா வீடு தேடி வருவங்க வயதானவங்கன்னு ஏழைகளுக்கு கண்டிப்பாக உணவு அளிக்கலாம். காகத்திற்கு நீங்கள் சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலிட்டு வழிபடணும். அதுக்கு முன்பாக நீங்கள் படையலிடாதீங்க. முன்னோர்களுக்கு நீங்கள் படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடாதீங்க, இரண்டு இலைகள் போட்டு தான் படையலிட்டு வழிபடணும். பெண்கள் நீங்கள் தலைவிரி கோலத்தோடு இருக்காதீங்க. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமலும் இருக்காதீங்க. அமாவாசை பொறுத்தவரை முக்கிய சமாக பார்த்தீங்கன்னா சடங்கு தர்ப்பணம் கொடுப்பது தாங்க. மறைந்த முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய தான், அவர்களுடைய ஆசையை பெறதான் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். முடிந்தவர்கள் புண்ணிய தலங்களில் காசி, ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு, இல்லைன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் இருக்கக்கூடியாக காவேரி போன்ற ஆற்றங்கரைகளில் சென்று நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடுங்க. நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவங்களாக இருந்தீங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் புரோகிதரை வரவழைத்து அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் தர்ப்பணம் செய்வது சிறப்பாக ஏற்படுத்தி தரும். புரோகிதர்களை வைத்து தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க நீங்களே உங்களுடைய முன்னோர்களை நினைத்து கொண்டு தர்ப்பணம் செய்யலாங்க. நீ மேலும் இந்த நாளில் நீங்கள் எள்ளும் தண்ணீரும் கலந்து முன்னோர்களுக்கு வேண்டி அர்ப்பணித்து வழிபடுங்க. தந்தை இல்லாதவங்க, பெற்றோருக்கு திதி தெரியாதவங்கன்னு ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். ஆண்கள் மட்டுமே தர்ப்பணம் கொடுக்கணுங்க. சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. வீட்டிலேயே நீங்கள் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை சமைத்து படையலிட்டு வழிபடலாம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு, புளி, காரன்னு குறைத்து படையலிட்டு வழிபடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தலைவாழை இலையில படையல் போடணும். படையலுக்காக சமைத்த எந்த உணவையும் யாரும் சாப்பிடாதீங்க. படையலிட்டு தூபம் காட்டி வழிபட்ட பிறகுதான் நீங்கள் உணவு உண்ணணும். படையலின் ஒரு பகுதியை காகத்துக்கு வச்சிடுங்க. காகம் தாங்க முன்னோர்களின் அம்சமாக நாம் வழிபடுறோம். காகம் உணவை எடுத்துக்கொண்டா முன்னோர்களுடைய அது ஏற்றுக்கொண்டதாக சொல்லப்படுது. முழு நாளும் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா காலையிலிருந்து இரவு வரை உட்கொள்ளாமல் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க தர்ப்பணம் படையல் முடியும் வரையுமாவது உணவு உட்கொள்ளாமல் இருங்க. பின்னர் சமைத்த உணவை சாப்பிடலாம். பால் பழங்கள் உட்கொண்டு விரதம் இருக்கலாங்க. அமாவாசை நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா பகலில் தூங்காமல் இருங்க. ஆடி அமாவாசையில் நீங்கள் முடிந்தவரை பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கோ இயலாதவங்களுக்கோ தானங்கள் செய்வது புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி தரும். உணவில்லாதவங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் அன்னதானம், உடைமை தா இல்லாதவங்களுக்கு வஸ்திர தானம்னு செய்வது புண்ணியத்தை ஏற்படுத்தி தருங்க. பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய சிறந்த பரிகாரமாக இதை நீங்கள் செய்யலாம். முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சுமங்கலியாக இருந்திருந்தால் அவர்களுக்கு சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வரவேற்று உணவு பரிமாறி அவர்களுக்கு நீங்கள் புடவை, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் கூட கொடுக்கலாங்க. விரதம் முடிந்த பின்னர் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முன்னோர்களை நினைத்து அவர்கள் மோட்சத்தை அடைய வேண்டின்னு வழிபட்டு வாங்க. சிவபெருமானே தரிசிப்பது ரொம்பவே நல்லது. தரிசனம் முடிந்த பின்னர் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தினத்தில் வீட்டில் வாசலில் கோலம் போடாதீங்க. அதே போல் வீட்டில் பார்த்தீங்கன்னா பித்ரு பூஜை முடிக்கும் வரையுமே நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அன்றாட சாமி பூஜைகளை செய்யாமல் இருங்க. சுப காரியங்களாக சொல்லக்கூடிய திருமணம், கிரகப்பிரவேசம் இல்லைன்னா புதிய தொடக்கங்களை நீங்கள் அமாவாசை தினத்தில் செய்வதை தவிர்க்கலான்னு சொல்வீங்க. முன்னோர்களுக்குரிய நாளாக இருப்பதால் இந்த நாளை நீங்கள் சுபகாரியம் செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையால் நீங்கள் செய்கின்ற தொழிலும் முன்னேற்றம் அடைந்திடுங்க. ஆடி அமாவாசையில் விரதம் இருக்கும் கணவருக்கு சமைக்கும் மனைவி ஒரு பிடியாவது நீங்கள் சாப்பிட்ட பிறகுதான் சமைக்கணும். பட்டினியாக இல்லாமல் பெண்கள் ஒரு பிடியாவது சாப்பிட்ட பிறகு சமைத்திடுங்க. ஆடி அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய பித்ரு தர்ப்பணமோ விரதமோ முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கு சாந்தி அளிப்பதோடு அவர்களின் ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. முன்னோர்களுடைய ஆசை இருந்தாலே நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள், தோஷங்கள் அனைத்து நீங்கி வாழ்க்கையில சுபிட்சமும் அமைதியும் மகிழ்ச்சியும் வம்ச வழியில சிறப்பாக வாழ வழி ஏற்படுங்க. முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தாங்க இந்த ஆடி அமாவாசை. அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய சிறு தானமும் பார்த்திங்கன்னா நம்முடைய முன்னோர்களுடைய பசியை தீர்த்து அவர்களுடைய ஆசையை பெற உதவி செய்யுங்க. இந்த நாளை நீங்கள் பசுவுக்கு உணவளித்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்த பலனை நீங்கள் பெற முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா பசுவிற்கு தங்களால் இயன்றளவு உணவை நீங்கள் அளிக்கலாம். கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுவில் உணவுல மட்டும் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் ஏழைகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் கூட செய்யலாங்க. பசுவிற்கு நீங்கள் உணவளிப்பதன் மூலம் தானத்திற்குரிய எல்லா பலன்களையும் நீங்கள் பெற முடியும். கன்றுடன் கூடிய பசுவிற்கு நீங்கள் தானம் அளித்தினா ரொம்பவே நல்லதுங்க.
பசுவிற்கு நீங்கள் ஒரு கட்டு அருகப்புல் கூட அளிக்கலாம். இந்த நாளில் ஒரு கட்டு அகத்திக்கீரையை கூட உணவாக அளித்திடுங்க. வாழைப்பழங்களை நீங்கள் பசுவிற்கு உணவாக அளித்திடலாங்க. அரிசியும் வெல்லமும் கலந்த ஒரு பாத்திரத்தில் பசுவிற்கு உணவாக அளித்திடுங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.